இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷர்.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். எனக்கு அன்பானவர்களே, நாம் எந்த வேலை செய்தாலும் கூட கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் நம் மத்தியில நம்மோடு இருக்கிறார். நாம் நினைக்கலாம், கடவுள் என் கூட இல்லை, எனக்கு பிரச்சனை இருக்குது, எந்த வேலையினாலும் செய்ய முடியல, எதுல என்னால வெற்றி கொள்ள முடியல, நான் செய்கிற வேலையிலே உங்க நல்ல நன்மை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு தோல்வியா வர சொல்லி நாம நினைக்கலாம். காரணம் உலக பிரகாரமாக நம்ம இருந்ததுனால. ஆனா கடவுளுக்கு நாம பயந்து கடவுளுடைய பிள்ளைகளாக கடவுளுக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது கடவுள் நம் மத்தியில் இருக்கிறாரு. கடவுள் சொல்றாரு, நான் உன்னை கைவிடுவதில்லை. கடவுள் நம்மை கைவிடுவதில்லை. ஆனா நாம என்ன பண்றோம்? கடவுளை விட்டு விட்டு இந்த உலக பிரகாரமாக நம்ம போய் விடுகிறோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில தோல்வி வருது, அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் வருது, அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில துன்பம் வருது. ஆனால் நம்மை கைவிடாத கடவுளை நாம் நம்பி அவருக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறாரு. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஈசாக்கு என்ன பண்றாரு? விதை விதைக்கிறாரு. அப்படி விதை விதைக்கிற பொழுது கடவுள் அவனை ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை நன்மையை கொடுக்கிறாரு. காரணம் கடவுள் ஈசாக்கோடு இருந்ததுனால. அப்ப இந்த நேரத்துல கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் செய்கிற எல்லா வேலைகளிலும் நமக்கு ஆசீர்வாதத்தை இரட்டிப்பான நன்மைகளை தருகிறாரு. அந்த ஆண்டவரை விசுவாசிப்போம், அவருக்குள்ளாக நாம் தொடர்ந்து வாழுவோம். அதான் வேதம் கூட சொல்கிறது. யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், இஸ்ரவேலர் நடுவே நான் வாசம் பண்ணுவேன், அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன். என கண்பானவர்களே, கடவுள் நம் மத்தியில நம்மோடு இருக்கிறார். அவரே நம்முடைய கடவுள். நாம் அவரை விசுவாசித்து வாழுவோம். அவரை விசுவாசித்து அவர்களாக ஜீவித்து அவர் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, எங்கள் மத்தியிலே எங்களோடு கூட வாசமாய் இருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆம், நீர் நல்லவராக வல்லவராக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து இரட்டிப்பான நன்மையினால் என்னுடைய வாயை திருப்தியாக்குகிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் கூட எங்களுடைய கடவுள் எங்கள் மத்தியிலே எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிப்பார், இரட்டிப்பான நன்மையை தருவார் என்கிற திடமான நம்பிக்கையோடு கூட நாங்கள் புறப்படுகிற வேலையிலே நீர் எங்கள் மத்தியிலே வாசமாயிருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.